வணக்கம், நான் முரளிதரன். இது சோல் சக்தி சேனல். இன்றைக்கி நம்ம முதல்ல பேச போகிறது ஆன்மீகம். ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்ம அன்றாட வாழ்க்கையில் குறைஞ்சிக்கிட்டு வருதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்கும் ஏதோ ஒரு கமிட்மெண்ட், டெய்லி ஆஃபீஸ், அவசரம், பதட்டம், இதிலேயே தான் ஓடின்னு இருக்கோம். மன அமைதியை கிடைக்கிற ஒரே இடம் ஆன்மீகம்னு நான் சொல்லுவேன். அது நீங்கள் எந்த நம்பிக்கையில் இருந்தாலும் சரி, ஆன்மீகம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் நம்ம மறந்து போன ஒரு விஷயம் நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு. எத்தனை பேர் நம்ம குலதெய்வத்தை வழிபடுறோம், மறந்துட்டோம். இல்லைன்னா குலதெய்வ வழிபாடு சிறப்பாக இல்லை. நிறைய கோயில்களுக்கு போகிறோம், நினச்சா பெரிய பெரிய சன்னதிகளுக்கு போகிறோம், நிறைய ஊர்களுக்கு போகிறோம். அந்த கோயில்களுக்கெல்லாம் போகணும் தான், அங்கே இருக்க வேண்டிய அனுகிரகம் நமக்கு வேணும். ஆனால் நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம இரத்த ஓட்டத்தோடு கலந்த ஒரு விஷயம். அதை யாரும் பண்ணுறதில்ல, அதுக்கு முக்கியத்துவமும் கொடுக்கறதில்ல. அப்படியே வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தாலும் நிறையா தவறான வழிபாடுகளும் வழிமுறைகளும் தான் இருக்குது. இதை பற்றி நம்ம நிறையா பேசுவோம். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது என்ன, எப்படி கும்பிடணும், குலதெய்வம் தெரியல அப்படிங்கிறவளுக்கு என்ன ரெமடி, இந்த குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி இன்னும் வரப்போகிற வீடியோக்களை நம்ம பேசுவோம். நம சிவாய.